நம்முடைய மனம் நமக்கு கட்டுப்படும். பாவம் செய்தால் கர்த்தருடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும். அதனால் நாம் பாவம் செய்யக்கூடாது என்ற உணர்வு நமக்கு இருக்கும். அதுதான் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை அருளும் ஆவியானவர். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டாம் அதிகாரம், நூற்றி இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற மனிதன் பாக்கியவான். கர்த்தருக்கு பயப்படுதல் என்றால் என்ன? பயம் என்பது பொல்லாத ஆவியினுடைய செயல். அதாவது கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். மற்ற எந்த காரியத்திற்கும், எந்த மனிதனுக்கும், எந்த சூழ்நிலைகளுக்கும், எந்தவித மரணம், நோய் போன்ற காரியங்களுக்கும் எதற்கும் பயப்படக்கூடாது. கர்த்தருக்கு மட்டுமே பயந்து வாழ வேண்டும். அப்படி என்றால் என்ன? கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்பது ஏசாயா பதினோராம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை அருளும் ஆவியானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரே, பரிசுத்த ஆவியானவரே இந்த கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை நமக்கு தருகிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்து நிரப்பும் பொழுது நம்முடைய மனம் துணிந்து செல்லாது, பாவத்திற்கு பயந்து ஓடும். அதாவது பாவம் செய்தால் கர்த்தர் என்னை தண்டிப்பார் என்று கர்த்தருடைய நியாய தீர்ப்புக்கு பயந்து நடக்கும். நம்முடைய மனம் நமக்கு கட்டுப்படும். பாவம் செய்தால் கர்த்தருடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும். அதனால் நாம் பாவம் செய்யக்கூடாது என்ற உணர்வு நமக்கு இருக்கும். அதுதான் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை அருளும் ஆவியானவர். அப்படி நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது, பாவம் செய்யாத பொழுது நமக்கு தீமை நேரிடாது. அப்படி என்றால் நன்மையே நடக்கும். அப்படியானால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சரி, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடப்பதற்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வேண்டும் என்று பார்த்தோம். அப்படி என்றால் என்ன என்று ஒரு உதாரணத்தோடு பார்ப்போம். அதாவது ஒரு மூன்று வயது குழந்தை இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த குழந்தையிடம் பெற்றோர்கள், ஒரு தாய் சொல்லுகிறார், மகனே, நீ இந்த தவறை செய்யக்கூடாது, நீ தண்ணீரை கீழே ஊற்றக்கூடாது என்று சொல்லுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த குழந்தை தாயின் பேச்சை கேட்டு அந்த தண்ணீரை எடுத்து தரையில் ஊற்றாமல் இருந்தால் அந்த குழந்தை பாதுகாப்பாய் இருக்கும். ஒருவேளை அந்த தாய்க்கு அந்த பிள்ளை பயப்படாது என்றால், பயப்படவே பயப்படாது என்று குறும்பு பண்ணிக்கொண்டே இருக்கிற ஒரு குழந்தையா இருந்தால் என்ன செய்யும்? தாய் சொல்லை கேட்காது. அந்த தண்ணீரை எடுத்து கீழே ஊற்றிக்கொண்டே இருக்கும். அப்படி தண்ணீரை கீழே ஊற்றும் பொழுது ஒருவேளை ஓடி வரும்போது அந்த குழந்தை வழுக்கி கீழே விழ நேரிடும். இது எல்லா குழந்தைகளுக்கும் நடக்கிற காரியம்தான். சிறு குழந்தைகள் இப்படியாக செய்வார். ஏன் அந்த குழந்தை வழுக்கி விழுகிறது என்றால், தாய்க்கு பயந்து நடக்கவில்லை, அதனால் அந்த குழந்தை வழுக்கி விழுந்தது தண்ணீரை கீழே ஊற்றி. இப்படிதான் நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்காத பொழுது பாவம் செய்வோம். பாவம் செய்தால் அதற்கு தண்டனை வரும். எப்படி? நாம் திருடக்கூடாது என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். நாம் கர்த்தருக்கு பயந்து பத்து கட்டளைகளை படித்து கீழ்ப்படிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று வைத்துக் கொண்டால் நாம் திருட மாட்டோம். பிறர் பொருளை நாம் திருட மாட்டோம். அப்படி இருக்கும் பொழுது திருட்டின் ஆவி நம் வாழ்க்கைக்குள் வராது, நமக்கு எந்த தீங்கும் வராது. ஒருவேளை நாம் கர்த்தருடைய வார்த்தையை அறிந்தும் திருடக்கூடாது என்று கட்டளைகளை படிக்கிறோம், ஆனால் கேட்பதில்லை. நாம் பிறர் பொருளுக்கு ஆசைப்படுவது, பிறருடைய பொருளை திருடுகிற பழக்கம் நமக்கு இருந்தால், அவர்களுடைய பொருளை நாம் திருடி கொண்டால் நம்முடைய வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் கண்டிப்பாக திருடு போகும். நாம் எப்படி திருடுகிறோமோ அதே போல நாமும் திருட்டு கொடுக்க நேரிடும். அப்படி திருடும் பொழுது நமக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனால் திருட்டை கொடுத்தவன் எவ்வளவு வேதனைப்படுவான். நாம் அந்த திருட்டை கொடுக்கும் பொழுது நம்முடைய பொருளை பிறர் திருடி கொண்டு போய்விட்டால், திடீரென்று நஷ்டம் அடைந்து விட்டால் அப்பொழுது நாம் எவ்வளவு துன்பப்படுவோம். நம்முடைய வீட்டில் இருக்கிற ஒரு விலை மதிப்புள்ள ஒரு பொருள், மிகவும் அதிக விலையுள்ள ஒரு பொருள் இருக்கிறது. அந்த பொருளை எடுத்து நாம் அஜாக்கிரதையாக வைத்து விடுகிறோம். திருடு போய்விட்டது என்றால் நம்முடைய தங்க நகைகளே இருக்கலாம், அதை எடுத்து வைத்திருக்கிறோம். யாராவது திருடி கொண்டு போய்விட்டால் நாம் எவ்வளவாய் வேதனைப்படுவோம், எவ்வளவு துயரப்படுவோம். இப்படி நாம் திருடிய பொழுது அந்த பொருளை விட்டு கொடுத்தவர், இழந்து போனவர் எவ்வளவாய் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார். அவருடைய மன வேதனையை நாமும் அனுபவிக்க நேரிடும். இதற்காக தான் கர்த்தர் சொல்லுகிறார், பாவத்தை விட்டு விலகுங்கள், எனக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடங்கள். சரி, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது? திருடுவது பாவம் என்பது ஒரு மனிதனுக்கு எப்படி தெரியும்? வேத வசனம் சொல்வதினால்தான். பைபிளை வைத்துதான் சட்டங்களை தேசங்களுக்கு எழுதியிருக்கிறார்கள். எது சரி எது தவறு என்று மனிதர்கள் ஒருவருக்கொருவர் காயப்படுத்தாமல் சந்தோஷமாய் வாழ்வதற்கு வழி என்ன என்று வேதம் நமக்கு சொல்லி இருக்கிறது. இந்த வேத புத்தகத்தின் அடிப்படையில் தான் தேசத்தின் சட்டங்களே எழுதப்படுகிறது. அப்படி இருக்க பல தேசங்களில் பைபிளை வைத்துதான் தேசத்தின் சட்டங்களை எழுதியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நாம் அதை கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நம் வாழ்க்கை சுலபமானதா இருக்கும். கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல், கர்த்தருக்கு பயப்படாமல், நம் விருப்பப்படி, நமக்கு தெரியும் தவறு என்று தெரிந்தாலும் கூட வேண்டுமென்றே செய்வது, பயம் இல்லை, அதற்குரிய நியாய தீர்ப்பு வருமே, நாம் தண்டனையை அனுபவிக்க நேரிடும் என்கிற பயம் இருந்தால் கண்டிப்பாக செய்ய மாட்டார்கள். அப்படி பயப்படாமல் துணிந்து செய்கிறவர்கள் அவஸ்தைப்படுவார்கள். ஆனால் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களோ பாக்கியவான்கள். அவர்கள் மிகுந்த சந்தோஷமாய் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களிடத்தில் கீழ்ப்படிதல் இருக்கிறது, கர்த்தருடைய வழிகளில் நடப்பதினால். இப்படி கர்த்தருடைய வசனத்தை தினந்தோறும் வருடத்தில் ஒரு முறையாவது ஒரு முழு வேதாகமத்தையும் படிக்க வேண்டும். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை தினமும் ஒரு மணி நேரமாவது ஒரு நான்கு ஐந்து அதிகாரங்கள் படித்தால் ஒரு வருடத்தில் படித்து விடலாம். சுலபமான ஒரு காரியம்தான். இப்படி ஒவ்வொரு வருடமும் நாம் வேதத்தை தியானிக்கும் பொழுது வேத வசனம் நம் இருதயத்திற்குள் வரும்போது பரிசுத்த ஆவியானவரே நமக்குள் வருகிறார். அப்படி வரும் பொழுது நாம் பரிசுத்தம் அடைகிறோம். பரிசுத்தமான நாம் பரிசுத்தமான காரியங்களை செய்வோம். அதுவே கர்த்தருக்கு கீழ்ப்படிதலாய் இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு கிடைக்கும். அப்பொழுது நாம் பரிசுத்தமாய் வாழ்வோம். நம்முடைய செயல்கள் அதனால் ஆசீர்வதிக்கப்படும். நம் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவோம் என்றால் நம் உழைப்பின் பலனை நாம் அனுபவித்து பார்ப்போம். சந்தோஷமாய் இருப்போம். நாம் நம்முடைய உழைத்து அதிகமாய் சம்பாதித்து கஷ்டப்பட்டு சம்பாதித்து அதை மருத்துவ செலவோ அல்லது வீணான பறி கொடுக்கிறதோ போன்ற தீமையான வழிகளில் போய்விடாமல் அந்த ஆசீர்வாதத்தின் பலனை நாம் அனுபவித்து பார்க்க முடியும். அப்படியான தீங்கு நேரிடாமல் கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். கர்த்தருடைய வழிகளில் அவருடைய வசனத்தை படித்து அதன்படி வாழ்கிறவர்கள் என்றென்றும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நம் உழைப்பின் பலனையும் நாம் அனுபவிக்க முடியும். அப்படி கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு நன்மையும் பாக்கியமும் உண்டாயிருக்கும். அதிர்ஷ்டம் என்று சொல்வார்கள், அது பாக்கியம். மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள், நல்ல வாய்ப்புகள், கர்த்தரை தொழுது கொள்வதற்கு, கர்த்தரிடம் ஜெபிப்பதற்கு, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெறும் வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். இப்படி கர்த்தரிடத்திலிருந்து அதிக நன்மைகளையும் பாக்கியத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். இப்படியாக கர்த்தருடைய வழிகளில் நடக்கிற ஒரு மனிதனுக்கு அவனுடைய மனைவி தன் வீட்டோரங்களில் நடப்பட்ட திராட்சை செடியை போல் இருக்கிறாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வீட்டின் ஓரத்தில் இருக்கிற திராட்சை செடியில் கனி வந்தால் அது பழம் பழுக்கும் பொழுது அந்த திராட்சை பழத்தை எப்பொழுது வேண்டும் என்றாலும் நாம் பறித்து சாப்பிடலாம். தூரமாக இருந்தால் நாம் போய் பறித்து வந்துதான் சாப்பிட வேண்டும். ஆனால் பக்கத்திலேயே நம் வீட்டின் அருகிலேயே இருந்தால் அது எப்பொழுது பழுக்கிறதோ, நமக்கு எப்பொழுது திராட்சை பழம் சாப்பிட வேண்டும் என்று தோன்றுகிறதோ அப்பொழுது உடனே எடுத்து பறித்து சாப்பிட்டு விடலாம். கையின் அருகிலேயே, மிக அருகிலேயே, வீட்டின் ஓரத்திலேயே இருக்கிற செடியின் பலன் உடனே நமக்கு கிடைத்துவிடும். அது போல கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனிதனுடைய வாழ்க்கை, அப்படிப்பட்டவனுடைய மனைவி செழிப்பாய், அதாவது எப்பொழுதும் நன்மை செய்கிறவளாய் இருப்பாள். அது மட்டுமல்ல, அந்த மனைவியானவள் குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாய் இருப்பாள். நல்ல கனி தருகிறவளாய் தன் பிள்ளைகளை நல்லபடியாக வளர்த்து தன் கணவரின் சமாதானத்தை விரும்பி அந்த குடும்பத்தின் சமாதானத்திற்காகவும் சந்தோஷத்திற்காகவும் எப்பொழுதும் கூடவே இருந்து பாதுகாத்துக் கொள்கிற நல்ல மனைவியாக அவள் இருப்பாள். அப்படிப்பட்ட மனைவி தானும் சந்தோஷமாய் வாழ்ந்து தன் குடும்பத்தையும் சந்தோஷத்துடனும் சமாதானத்துடனும் வாழ அவள் முயற்சி செய்வாள். அது நன்மையானதாய் இருக்கும். அந்த குடும்பத்திற்கு அந்த மனைவி ஆசீர்வாதமானவளாய் இருப்பாள். அப்படி கர்த்தருடைய வழிகளில் நடக்கிற மனிதனுடைய பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளைப் போல தங்கள் பந்தியை, அந்த தகப்பனின் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். ஒலிவ மர கன்றுகள் என்று சொல்லும் பொழுது, ஒலிவ மரம் இரண்டாயிரம் வருடங்களாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் ஜெபிக்கும் பொழுது இருந்த மரம் இன்றும் இருக்கிறதா? இன்றும் அதே மரம் இன்னும் இருக்கிறதாம். கர்த்தரின் ஜெபத்தை கேட்ட அந்த மரம் இன்னும் ஒலிவ மரம் இருக்கிறதாம் கெத்செமனே தோட்டத்தில். அப்படி அதற்கு ஒலிவ மரத்திற்கு நீண்ட ஆயுள் உண்டு. எல்லா மரங்களை காட்டிலும் ஒலிவ மரமே சிறந்தது என்று சொல்லலாம். இதற்கு வேதத்தில் இரண்டு ஆதாரங்கள். ஒன்று, கர்த்தருடைய சிலுவை மரணத்தின் போது அவர் கெத்செமனே தோட்டத்தில் ஜெபிக்கும் பொழுது அவர் அருகில் இருந்த மரம் இன்றும் இருக்கிறது. இரண்டாயிரம் வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது, அழிவில்லை. நோவா ஐயாவின் காலத்தில் ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்தை பார்க்கும் பொழுது, ஆறு ஏழு எட்டு அதிகாரங்களை பார்க்கும் பொழுது, அங்கு ஜலப்பிரளயத்தின் முடிவிலே நோவா ஐயா புறாவை அனுப்பும் பொழுது அது முதலில் ஒரு ஒலிவ மர இலையை கொண்டு வந்தது. ஜலப்பிரளயத்தின் மீதும் அந்த காலத்திலும் கூட அந்த மரம் அழிக்கப்படாமல் ஒலிவ மரத்தின் இலைகள் இருந்திருக்கிறது. அழுகி போகாமல், தண்ணீரில் மூழ்கியும் அழுகாமலும் மரம் அழிந்து போகாமலும் முதல் முதல் அந்த புறா ஒலிவ மர ஒரு இலையை தான் கொண்டு வந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஒலிவ மரம் நிலைத்திருப்பதை குறிக்கிறது. ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது அவனுடைய பிள்ளைகள் அவன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல அந்த மனிதனோடு நிரந்தரமாய் நிலைத்திருக்கிற பிள்ளைகள் இருப்பார்கள். பிள்ளைகள் பிறந்து அவர்கள் பிள்ளைகள் பிறந்து அவர்களுக்கு பிள்ளைகள் பிறந்து அவர்கள் சந்ததி செழித்திருக்கும். அந்த மனிதன் மிகவும் ஆசீர்வதிக்கப்படுவான், பாக்கியவானாய் இருப்பான். இப்படி கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுகிறான்.
கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி வாழ்ந்து வருகிற மனிதன் தன் குடும்பம் இப்படியாக இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த குடும்பம் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் இருக்கும். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் சீயோனிலிருந்து நமக்கு கிடைக்கும். சீயோன் என்பது பரலோகத்தில் இருக்கிற ஒரு மலையின் பெயரும் சீயோன் என்று இருக்கிறது. சீயோனிலிருந்து என்று சொல்லும்போது பரலோகத்திலிருந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அடுத்ததாக, நீ ஜீவனுள்ள நாளெல்லாம், நாம் உயிரோடு இருக்கும் காலம் எல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்போம். அப்படி என்றால் எருசலேமின் வாழ்வு என்பது சமாதான வாழ்வு. எருசலேம் சமாதானமாய் இருக்க வேண்டும் என்பது ஆயிரம் வருட அரசாட்சியில் கர்த்தர் ஆளுகை செய்ய போகிற இந்த பூமி அப்படித்தான் இருக்கும். சமாதானம் நிறைந்ததாய் இருக்கும். எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்று சொல்லும் பொழுது நீடித்த நாட்களால் நம்மை நிரப்பி நிலைத்திருக்க பண்ணுவேன், நித்திய ஜீவனை தருவேன் என்று பொருள். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற மனிதன் இவ்வுலக ஆசீர்வாதங்களான பணம், பொருள், பாதுகாப்பு, வீடு, குடும்பம், பிள்ளைகள், மனைவி என்று எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று வாழ்ந்து நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்ள முடியும். அந்த மனிதனுக்கு கொடுக்கப்படும். அவன் நிலைத்திருப்பான். அவன் சந்ததி சந்ததியாய் பெருகும். அவனுடைய சந்ததி பெருகி இருக்கும். அப்படிப்பட்ட மனிதன் தன் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் காண்பான். தன் பிள்ளைகளையும் தன் பேர பிள்ளைகளையும் பார்க்கும் வரைக்கும் அந்த மனிதனுடைய ஆயுள் நீடித்திருக்கும். இஸ்ரவேலுக்கு வரும் சமாதானத்தையும் காண்பான். இஸ்ரவேலின் சமாதானம் என்பது இன்று வரை அந்த தேசத்திற்கு கிடைக்கவில்லை. எருசலேம் என்றாலே சமாதானம், ஷலோம் என்று வார்த்தையே வருகிறது அந்த பெயரில். ஆனால் இன்று வரை சமாதானம் இல்லை. ஆனால் இஸ்ரவேலுக்கு சமாதான காலம் உண்டு. அந்த சமாதான காலத்தை கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற மனிதனும் காண்பான். கர்த்தருடைய வழிகளில் நடக்கிற மனிதன் இஸ்ரவேலுக்கு வரும் சமாதானத்தை கண்களால் பார்ப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஆயிரம் வருட அரசாட்சியில் தான் இஸ்ரவேல் தேசம் சமாதானம் உள்ளதாய் இருக்கும். அந்த ஆயிரம் வருட அரசாட்சியை கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற மனிதனும் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் அந்த நாட்களை காண்பான். அப்படி என்றால் கர்த்தருடைய சமாதான காலமான ஆயிரம் வருட அரசாட்சியில் நாம் இருப்போம், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவர் வழிகளில் நடந்தால் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம் வாழ்க்கையில் துன்பம் நேரிட்டிருந்தால், நமக்கு கடினமான காலங்கள் இருந்தால், அப்பொழுது இந்த அதிகாரத்தை நாம் படிக்கலாம். நமக்கு ஆறுதலாயிருக்கும். இது சரியான பதிலாயிருக்கும். நமக்கு இந்த அதிகாரம் தெளிவை கொடுக்கும், மன தெளிவு கொடுக்கும். நம் துன்பத்தில் இருந்து விடுபட இந்த வசனங்கள் நமக்கு மிகவும் உதவியா இருக்கும்.
நாம் சிறு வயது முதல் கடினமாய் இருந்தால், அதாவது மிகுந்த துன்பத்தில் கடினமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தால், வசனங்கள் நமக்கு சரியான பதிலாய் இருக்கும், நம்முடைய தேவையாய் இருக்கிறது. சிறு வயது முதல் என்னை நெருக்கினார்கள். சிறு வயதிலிருந்தே என்னை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், என்னை காயப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். நாம் உபத்திரவத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால், அவர்கள் என்னை நெருக்கினார்கள், என்னை வெற்றி பெற்று விட வேண்டும், என்னை தோற்கடிக்க வேண்டும், என்னை வீழ்த்தி விட வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். ஆனால் இன்று வரை என்னை மேற்கொள்ளவில்லை. அவர்களால் என்னை ஒன்றும் செய்ய முடியவில்லை. என்னை துன்பப்படுத்துகிறார்கள், என்னை வேதனைப்படுத்துகிறார்கள், எப்படியாவது என்னை தோற்கடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். எந்த காரியத்தில் என்றால், நாம் நீதியின் பாதையில் நடக்கக்கூடாது. நம்மை அவர்கள் வழியில் துன்மார்க்கர் தங்கள் துன்மார்க்க வழியில் இழுப்பதற்காக சிறுவயது முதல் நம்மோடு யுத்தம் செய்கிறார்கள். நம்முடைய பரிசுத்தம் அவர்களுக்கு எரிச்சலை உண்டு பண்ணும். நம்முடைய பரிசுத்தமான வாழ்வு, பரிசுத்தமான சிந்தனை, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருப்பதினால் அப்படிப்பட்ட காரியங்கள் அவர்களுக்கு பிடிக்காது, அவர்களுக்கு எரிச்சலை உண்டு பண்ணும். ஏனென்றால் அவர்களுக்குள் இருக்கிற பொல்லாத ஆவி அதை தாங்காது. நம்முடைய பரிசுத்தத்தை அந்த ஆவிகள் தாங்காததினால் இப்படியாக நம்மை துன்பப்படுத்துவார்கள். சிறுவயது முதற்கொண்டே நம்மை துன்பப்படுத்தி இருக்கலாம். ஆனாலும் நாம் கர்த்தரில் உறுதியாய் இருந்து அவருடைய வழிகளில் நடந்து பரிசுத்தமாய் நாம் வாழ்வதை விட்டுவிடக் கூடாது. நாம் அதில் நிலைத்திருக்கிறோம். அதனால் அவர்கள் மேற்கொள்ளவில்லை நம்மை. ஏர் உழும் பொழுது மண்ணை விவசாயிகள் உழுது பண்படுத்துவார்கள். அதாவது விவசாயம் விதைகள் தெளிப்பதற்கு முன்பாக விவசாயம் செய்கிறவர்கள் மண்ணை தூளாக்குவார்கள். அது தரையை போல உறுதியாய் இருக்கும். அதை அந்த படைச்சால் என்று சொல்லுகிற இருபுறமும் கூர்மையாய் இருக்கிற ஒரு ஆயுதத்தை மண்ணில் வைத்து அதை இழுத்து கொண்டே, மாட்டை வைத்து இழுத்து கொண்டே போவார்கள். அப்பொழுது அந்த மண் துகளாக மாறும், துகள்களாக தூளாக மாவு போல மாற வேண்டும். அப்படி நன்றாக உழுத அந்த நிலத்தை எப்படி பயன்படுத்துவார்களோ விவசாயத்திற்கு, அது போல என் முதுகை அவர்கள் உழுகிறார்கள். அப்படி என்றால் மிக மிக என்னை கொடுமைப்படுத்தினார்கள் என்று பொருள். அவ்வளவு கொடுமைப்படுத்தி என்னை சித்திரவதை பண்ணினார்கள். என்னை அசைய விடவில்லை. என்னால் பேச முடியாது. என்னை பேச விட மாட்டார்கள். என்னை சாப்பிட விட மாட்டார்கள். என்னை தூங்க விட மாட்டார்கள். நான் சாப்பிடும் பொழுது என் கண்களிலிருந்து கண்ணீர் நீராக கொட்டும் அருவி போல என் உணவில் என் கண்ணீரை நான் கலந்து சாப்பிட்டு இருக்கிறேன், அழுது கொண்டே நான் சாப்பிட்டு இருக்கிறேன் என்று தாவீது ஐயா பாடியிருக்கிறார். அது போன்ற துன்பங்கள் யோபு ஐயாவும் தாவீது ஐயாவும் பட்டிருக்கிற பாடுகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இப்படிப்பட்ட உபத்திரவங்கள் சிறு வயதிலிருந்தே அனுபவித்தவர்கள் இருக்கலாம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இப்படியெல்லாம் நடப்பது உண்டு. இது போன்ற சம்பவங்கள் தேவையாய் இருக்கிறது. இந்த உபத்திரவங்கள் தான் ஒரு நல்ல ஊழியக்காரனை உருவாக்குகிறது. ஒரு நல்ல ஊழியக்காரனாக ஊழியக்காரியாக கர்த்தர் ஒரு மனிதனை உருவாக்க நினைத்தால் அவர்களுக்கு இந்த உபத்திரவங்களை அனுமதிக்கிறார். அதை நாம் பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். துன்மார்க்கர் எவ்வளவுதான் நம்மை துன்பப்படுத்தினாலும் நாம் பொறுமையோடு இருந்து கர்த்தரிடத்தில் உறுதியாய் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திருப்பதிலும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதிலும் கர்த்தருக்கு பிரியமாய் நடப்பதிலும் நாம் உறுதியாய் இருக்க வேண்டும். நம் ஜீவனை விட்டாலும் விடலாம், கர்த்தருடைய வழிகளில் நடப்பதை விட்டுவிடக்கூடாது. அப்படி உறுதியாய் நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது நாம் துன்பத்தை அனுபவித்தாலும் அது மிக மிக கடினமானதாய் நமக்கு தோன்றினாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி அந்த படைச்சால்களை வைத்து மண்ணை உழுவது போல என் முதுகை உழுதார்கள். அப்படி என்றால் மிகவும் என்னை கொடுமைப்படுத்தினார்கள். அன்றாட காரியங்களை கூட செய்ய விடாமல், தூங்க விடாமல், சாப்பிட விடாமல் இப்படியெல்லாம் என்னை துன்பப்படுத்தி என்னை கொடுமைப்படுத்தி இருந்தார்கள். ஆனாலும் கர்த்தர் சும்மா இருக்கவில்லை. துன்மார்க்கருடைய அவர்களுடைய கயிறுகளை கர்த்தர் அறுத்து போட்டார். கர்த்தர் நீதி உள்ளவர். அவர் எனக்கு அவர்கள் செய்ய நினைத்த தீமையை அவர்களுக்கு செய்து அவர்கள் என்னை கட்டி போட்ட கயிறுகளை எல்லாம் கர்த்தர் அறுத்து விட்டார். அவர்களுடைய கொடுமைக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். நீதியின்படி நியாயம் தீர்த்தார். அவர்கள் துன்பப்பட்டார்கள். என்னை கொடுமைப்படுத்தினவர்கள், என்னை வேதனைப்படுத்தினவர்கள் அவர்களே துன்பப்பட்டு கிடந்தார்கள். கர்த்தர் நீதி உள்ளவர், துன்மார்க்கருடைய கயிறுகளை அறுத்து போட்டார் என்று இஸ்ரவேல் சொல்லுவதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எல்லோரும் கர்த்தர் நீதி உள்ளவர், துன்மார்க்கரை கர்த்தர் அவர்களுடைய கயிறுகளை அறுத்து போட்டார் என்று சொல்வோம். துன்மார்க்கர், தீயவர்கள், நம்முடைய சத்துருக்கள் அழிக்கப்பட்டு போனார்கள். கர்த்தரோ நம்மோடு இருந்து நமக்காக நியாயம் விசாரிக்கிறார். சீயோனை பகைக்கிற அனைவரும் வெட்கப்பட்டு போவார்களாக. சீயோன் என்றால் கர்த்தருடைய பிள்ளைகள். கர்த்தரை பகைக்கிற எல்லோரும், கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லோரும் வெட்கப்பட்டு திரும்பி போய்விடுவார்கள். அவர்கள் பின்னடைவார்கள், தோற்று போவார்கள். அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், கர்த்தருக்கு விரோதமாய் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எதிராய் செயல்படுகிறவர்கள் வீட்டின் மேல் முளைக்கிற செடியை போல் இருப்பார்கள். வீட்டின் மேலே மாடியில் எங்கேயாவது சிறிய அளவு மண் எங்கேயாவது இருந்தால் அதில் மழை நீர் படும் பொழுது சிறிய புற்கள் முளைத்து விடும். அது முளைப்பது கொஞ்சம்தான் மண் இருக்கும் மாடியின் மேலெல்லாம், அதில் கொஞ்சம் மண் இருக்கும், அதில் சில புற்களோ சில சின்ன சின்ன செடிகள் முளைக்கும். அது முளைத்தால் அது முளைத்து ஒரு நாள் வெயில் அடித்த உடனே அந்த இலைகள் அந்த செடிகள் காய்ந்து விடும். ஏனென்றால் அதற்கு ஈரமோ மண்ணோ அங்கு இல்லை, ஆழத்தில் இல்லை. அதனால் அவைகள் உடனே அழிந்து போகும். அப்படி வீட்டின் மேல் முளைத்த அந்த புல் செடியை ஒரு மாட்டிற்கு, ஆடு மாட்டிற்கு புல் அறுப்பதற்காக அறுத்தால் அந்த புல்லானது தன் அறுக்கிறவனுடைய கையையும் நிரப்பாது, அவன் மடியையும் நிரப்பாது. அதாவது அது சிறிதளவே இருக்கும், மிக மிக சிறியதா இருக்கும். அதனால் நம் கைப்பிடி அளவு கூட நம்மால் அந்த பில்லை எடுக்க முடியாது. அது போல சீக்கிரமாய் உலர்ந்து போவார்கள், எதற்கும் பயன்படாமல் போவார்கள். கர்த்தருக்கு விரோதமாய் எழும்பின துன்மார்க்கர் என்று வேதம் சொல்லுகிறது. தைரியமாய் இருப்போம், கர்த்தருக்கு பயந்திருப்போம். வேறு எந்த பயமும் நமக்கு தேவை வேண்டாம், கவலை வேண்டாம், துன்பப்பட வேண்டாம். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. அவர் நம் பட்சத்திலிருந்து நம்மை பாதுகாக்கிறார். கர்த்தருடைய நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம் என்று கர்த்தருடைய பிள்ளைகளே சொல்லுவார்கள். தீயவர்கள் அந்த வார்த்தையை சொல்ல மாட்டார்கள். கர்த்தருடைய நாமத்தினால் தீயவர்கள் வாழ்த்த மாட்டார்கள். துன்மார்க்கர், கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிற யாருமே கர்த்தருடைய நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம் என்று சொல்ல மாட்டார்கள். இந்த வார்த்தை சொல்வது கர்த்தரும் கர்த்தருடைய பிள்ளைகளுமே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.